கட்சிகள் இந்த உண்மையிலே கல்வி மானிட உரிமை, அது கொடுக்க வேண்டியது உரிமை என்று நாம் போராடுகிற அளவுக்குத்தான் திராவிட கட்சிகள் இந்த 50 ஆண்டு காலம் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. ஆனா வெக்கமே இல்லாம, சூடே இல்லாம, சொரணையே இல்லாம, மானமே இல்லாம, ஈனமே இல்லாம, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம என்ன சொல்லுவானுங்க? தமிழர்களை நாங்க தான் படிக்க வச்சோம். சீமான் பேசுறதுக்கு காரணமே கருணாநிதி தான். சாட்டையில நீ வீடியோ போடுறது காரணமே கருணாநிதியும் பெரியாரும் அண்ணாவும் தான். ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் தான். நீ போட்டிருக்க சட்டை திராவிடம் கொடுத்தது, இந்த மைக்கு திராவிடம் கொடுத்தது, அது உனக்கே தெரியாது அப்படிம்பானுங்க. சரி, திராவிடம் தான் எங்களை படிக்க வைத்தது என்றால், திராவிடம் தான் கல்வி கொடுத்தது என்றால், அதிமுக ஆட்சி காலத்தில் அனிதா தொடங்கி 14 பேர் தற்கொலை செய்ததற்கு யார் காரணம்? இன்றைக்கு இந்த திமுக ஆட்சி காலத்தில் 20 பேர் தற்கொலை செய்ததற்கு யார் காரணம்? படிப்பு வரலன்னு தற்கொலை பண்ணல, நான் படித்து விட்டேன், படித்த படிப்புக்கு எனக்கு சரியான கல்வி மருத்துவம் கிடைக்கவில்லை என்று ஒருவன் தற்கொலை செய்கிறான் என்றால் ஆட்சியை கலைச்சிட்டு வீட்டுக்கு போங்கடா, இல்ல திராவிட சுடுகாட்டுக்கு போங்கடா, போங்கடா. படிக்க முடியலன்னு சாகுறாங்க. ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, 2022 மார்ச்சில் தொடங்கி 2023 மார்ச் வரைக்கும் இந்தியா முழுக்க 12,222 இளைஞர்கள் மாணவர்கள் தற்கொலை பண்ணி செத்திருக்கிறான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீட் தேர்வுல தற்கொலை செய்யல, மேற்கு வங்காளத்திலும் நீட் தேர்வுல கிட்டத்தட்ட 7 பேர் தற்கொலை செய்து செத்திருக்கிறார்கள். தெலுங்கானாவில் மரணம் நிகழ்ந்திருக்கிறது, ஒரிசாவில் நிகழ்ந்திருக்கிறது, குஜராத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அவன் வெளியே சொல்லல. இங்க போராடுவதற்கு அண்ணன் சீமான் போன்ற தலைவர்கள் இருப்பதனால அது வெளியே வருது. ஒரு பயாசுதீன் ஒரு தம்பி பேசுறான். அவன் கேட்கிற கேள்விகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த பதிலும் இல்லை. ஏன்னா அவன் கேட்ட கேள்வி எல்லாமே அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட கேள்வி. இதுவரைக்கும் அண்ணன் சீமான் கேட்ட கேள்விக்கு எந்த கேள்விக்கு பதில் இருந்திருக்கு? பதில் தெரியாது. வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்றாங்க, பதில் தெரியாது. அவன் கேட்கிறான், சரி அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரி எங்களால் படிக்க முடியல, சரி தனியார் மருத்துவ கல்லூரிகளில் திமுக அதிமுக உடைய கட்டுப்பாட்டில் கூடிய திமுக அதிமுக உடைய இன்ஃபுளுன்ஸில் இயங்கக்கூடிய தனியார் மருத்துவ கல்லூரி தமிழ்நாட்டில் 5500 சீட்டு வச்சிருக்கு தனியார் மருத்துவ கல்லூரி. அந்த மருத்துவ கல்லூரியில குறைந்தபட்ச மருத்துவ அந்த கட்டணத்தை, கல்வி கட்டணத்தை குறைப்பதற்கு ஏன் எடப்பாடி பழனிசாமியும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் வழிவகை செய்யலன்னு கேட்கிறான். அடிமடியில கை வச்சிட்டான். இந்த கேள்வியைத்தான் 13 ஆண்டு காலமாக நான் சீமான் அவர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்பு பகத்சிங் சொன்னாரு, பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், அதுதான் என் கனவு இந்தியான்னு பகத்சிங் சொல்லிட்டு போய் 100 ஆண்டுகளாச்சு. 100 ஆண்டுகள் கழித்தும் கூட இன்றைக்கு பிள்ளைகள் உணவுக்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் காலை சிற்றுண்டி சத்தான உணவு போடுறாரு. என்னது தெரியுமில? சத்தான